அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் தகுதி தேர்வுக்கு நீங்கள் எளிமையாக எண்பத்தஞ்சு மதிப்பெண் பெறதுக்காக நம்ம பத்தாம் வகுப்பில் மொழித்திறன் பயிற்சி மற்றும் கூடுதல் வினாக்கள் புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது தொடர்ச்சியாக பத்தாம் வகுப்பு இதோட முடிய போகுது. பத்தாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகம் இயல் ஒன்பது, மொத்தம் ஒரு இருபது கேள்விகள் இருக்குது. இதோட பத்தாம் வகுப்பு பாடம் முடிந்து விட்டது. மொழித்திறன் பயிற்சி மற்றும் கூடுதல் வினாக்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பா முழுமைக்க நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின்ஸ்லேருந்து ஆறு கொஸ்டின்ஸ் நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போயிடுவோம். இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகள் இவ்வடிகளில் கற்காலம் என்பது டேஸ். கேள்வி திருப்பி சொல்கிறேன். இவள் தலை தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது தலையில் கல் சுமப்பது. தலையில் கல் சுமப்பது. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது டேஸ். சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். திருப்பி சொல்லுவோமா? இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகள் கற்காலம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா தலையில் கல் சுமப்பது. தலையில் கல் சுமப்பதை பற்றி குறிப்பிடுகிறது. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். கேள்வி நம்பர் மூணு. பூக்கையை குவித்து பூவே புரியோடு காக்க என்று டேஸ் டேஸுக்காக வேண்டினார். யார் யாருக்காக வேண்டினாங்க? வீரமாமுனிவரோட தேம்பாமணியிலிருந்து இந்த கேள்விகள் வந்திருக்கு. கருணையான் எலிசபெத்துக்காக. கருணையான் எலிசபெத்துக்காக. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை கருணையான் அருளப்பர், திருமுழுக்கு யோவான் என அழைக்கப்படும் சூசையப்பர். அவரோட தாயார் தான் இந்த எலிசபெத். அவங்க இறப்புக்காகத்தான் அவர் இந்த மாதிரி ஒரு செய்தியை குறிப்பிடுறாங்க. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கவென்று என்று டேஸ் கமா டேஸ் வேண்டினார் அப்படின்னா கருணையான் எலிசபெத்துக்காக வேண்டினார். ரொம்ப முக்கியம். பதினேழாம் நூற்றாண்டு படைக்கப்பட்ட மிகப்பெரிய காவியம். தேம்பா கூட்டல் அணினா வாடாத மாலை என்ற அர்த்தம். தேன் கூட்டல் பா கூட்டல் அணினா தேன் போன்ற பாடல்கள் நிறைந்த தொகுப்பு அப்படின்னு அர்த்தம். வீரமாமுனிவர் அவருடைய இயற்பெயர் கான்சிடான்ஸு ஜோசப் வெஸ்கி, இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க. ரொம்ப முக்கியம். வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி உருவகம். வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி உருவகம்.
இந்த ரெண்டு கேள்வியும் நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க, ரெண்டுமே ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி எது? உருவகம். வாய்மைக்கு இங்கே ஓமைன்னு போட்டுறக்கூடாதுப்பா. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அல்லது நாம் புரிந்து கொள்வது. ஜெயகாந்தனை பற்றி இந்த இது ஜெயகாந்தன் அவர்களை பற்றி தான் இந்த குறிப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்வது அல்லது புரிந்து கொள்வது சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார் ஜெயகாந்தன். சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார் ஜெயகாந்தன். ஆப்ஷன் சியில் உலகம் சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார் ஜெயகாந்தன். அடுத்த கேள்வி, கருணையன் என்பவர் அருளப்பர், சூசையப்பர், திருமுழுக்கு யோவான் அல்லது யோவான். கருணையான் என்பவர் அருளப்பர், இயேசுவின் வளர்ப்பு தந்தை, இயேசுவின் வருகையை முன்கூட்டி அறிவித்தவர். ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டுப்பா, போன குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. யானை சவாரி என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். யானை சவாரி என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். கல் மரம் என்ற நூலின் ஆசிரியர் திலகவதி. கல் மரம் என்ற நூலின் ஆசிரியர் திலகவதி. அறிவை விரிவு செய்யல இருக்க புக் பேக் கொஸ்டின்ஸில் நாம் ஏற்கனவே ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்க அறிவை விரிவு செய் கலைச்சொற்கள் அனைத்துமே வீடியோவாக கொடுத்துருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. யானை சவாரி என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். கல் மரம் என்ற நூலின் ஆசிரியர் திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலின் ஆசிரியர் நா முருகேச பாண்டியன். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலின் ஆசிரியர் நா முருகேச பாண்டியன். சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஜெயகாந்தனின் புதினம் எது? கேள்வி நல்லா கவனிச்சுக்கோங்க. சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஜெயகாந்தனின் புதினம் சில நேரங்களில் சில மனிதர்கள். சில நேரங்களில் சில மனிதர்கள். அவருடைய இமயத்துக்கு அப்பால் என்ற நூல் வந்து சோவியத் நாட்டு விருது பெற்றது. அதை கூட கேட்கலாம். ஜெயகாந்தனின் எந்த நூல் சோவியத் நாட்டு விருதை பெற்றது அப்படின்னா இமயத்துக்கு அப்பால். இமயத்துக்கு அப்பால். ஜெயகாந்தனுடைய எந்த நூல் குடியரசுத் தலைவர் விருது பெற்றது? உன்னை போல் ஒருவன். இந்த மூணு கேள்வியுமே மஸ்டான கேள்வி தான். முத திருப்பி ரீகால் பண்ணிடுமா? ஜெயகாந்தனுடைய எந்த நூல் குடியரசுத் தலைவர் விருது பெற்றது? உன்னை போல் ஒருவன். குடியரசுத் தலைவர் விருதுனாலே உன்னை போல் ஒருவன்.
ஜெயகாந்தனுடைய எந்த நூல் சோவியத் நாட்டு விருது பெற்றது அப்படின்னா இமயத்துக்கு அப்பால். இமயத்திற்கு அப்பாலுக்கு தான் சோவியத் நாட்டு விருது கிடைத்தது. மத்திய அரசு, அதாவது நடுவண் அரசு வழங்கக்கூடிய ஷாகித் அகமதி விருது பெற்ற ஜெயகாந்தனின் புதினம் எதுனா சில நேரங்களில் சில மனிதர்கள். சில நேரங்களில் சில மனிதர்கள். கேள்வி நம்பர் பதினொன்று, துவேஷம் என்ற சொல்லின் பொருள் பகை அல்லது வெறுப்பு. துவேஷம் என்ற சொல்லின் பொருள் பகை அல்லது வெறுப்பு. பிரெஞ்சு மொழியில் வெளிவந்த காந்தியின் வாழ்க்கை வரலாறு எது? பிரெஞ்சு மொழியில் வெளிவந்த காந்தியின் வாழ்க்கை வரலாற்று நூல் வாழ்விக்க வந்த காந்தி. ஆன்சர் என்ன? வாழ்விக்க வந்த காந்தி. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுப்பா. பிரெஞ்சு மொழியில் வெளிவந்த காந்தியின் வாழ்க்கை வரலாறு நூல் எதுனா வாழ்விக்க வந்த காந்தி. சித்தாளு தன் தலையில் கை வைப்பதற்கான காரணம் என்ன? தற்காத்து கொள்ள. ஏன்னா மேலே வந்து செங்கல் இருக்கும், அந்த செங்கல் தலையில் விழக்கூடாதுன்றதுக்காக சுமந்து போகும்போது சித்தாள் தன் தலையில் கை வைப்பதற்கான காரணம் தற்காத்து கொள்ள. நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? முகமது ரஃபி. நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? முகமது ரஃபி. இந்த கேள்வி தான் நிறைய நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டது போன குரூப் ஃபோரில். மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்துச்சு. ஏன்னா ஆப்ஷனில் கொஞ்சம் திருமுழுக்கு யோவான் கொடுக்காம யோவான் மட்டும் கொடுத்துருந்தாங்க. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடியார் திருமுழுக்கு யோவான். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடியார் திருமுழுக்கு யோவான். தமிழின் முதல் அகராதி எது? சதுர அகராதி. தமிழில் வெளிவந்த முதல் அகராதி எது? சதுர அகராதி, வீரமாமுனிவரோடது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் வெளிவந்தது. ரொம்ப முக்கியமானது. தமிழில் இருந்த முதல் அகராதி சதுர அகராதி. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி திருமுழுக்கு யோவான், அருளப்பர், சூசையப்பர் அல்லது காரணையான். கேள்வி நம்பர் பதினேழு, தீவகம் என்ற சொல்லுக்கு டேஸ் என்ற பொருள் விளக்கு. தீவகம் வந்து மூன்று வகைப்படும். தீவக அணி முதல், இடை, கடை என மூன்று வகைப்படும். தீவகம் என்ற சொல்லுக்கு டேஸ் என்று பொருள் விளக்கு என்று பொருள். தீவகம் என்ற சொல்லுக்கு விளக்கு என்று பொருள். தீவக அணி மூன்று வகைப்படும். முதல், இடை, கடை. தன்மையணி எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். தன்மையணி எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஜெயகாந்தனின் சினிமாவுக்கு போன சித்தாளு என்னும் படைப்பு ஒரு டேஸ் ஆகும். குறும்புதினம். ஜெயகாந்தனின் சினிமாவுக்கு போன சித்தாளு என்பது என்ன படைப்பு அப்படின்னா ஒரு குறும்புதினம். குறும்புதினம் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். சில நேரங்களில் சில மனிதர்கள் புதினம், இது குறும்புதினம். சினிமாவுக்கு போன சித்தாளு ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க.